எனது அன்பு நேயர்களே வணக்கம். Babu Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். 2024 அற்புதமாக இனிய நல் புத்தாண்டாக தனுசு ராசி அன்பர்களுக்கு உதித்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு அல்லது லக்னம் எதுவானாலும் ராசி தனுசாக இருந்தால் நிச்சயமாக இந்த பதிவில உங்களுக்கு சந்தோஷ செய்தி என்பது இருக்கிறது. மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திர மண்டலத்திற்குள் இருக்கக்கூடிய 9 நட்சத்திர பாதங்கள் தனுசு ராசி மண்டலத்திற்குள் அமையும். எந்த ஒரு விஷயத்தையுமே நினைத்தால் அதை முழுவதுமாக படித்து தெரிந்து அல்லது அனுபவித்து தெரிந்து அதிலே வெற்றியையும் நற்பெயரையும் பெறக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, உங்களுக்கு இப்போது VIP அந்தஸ்து, முக்கியஸ்தர் அந்தஸ்து வரக்கூடிய அமைப்பை தருகிறது. நீங்கள் இருக்கக்கூடிய நிலையிலே ஒரு முக்கியமான புள்ளியாக மாறுவீர்கள். ஒரு வீடு என்றாலும் கூட நீங்கள் தான் அதனுடைய அச்சாணி என்ற நிலை ஏற்பட்டுவிடும். ஒரு அலுவலகத்திலே வேலை செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் தான் அதில் நம்பர் 1 என்ற பொசிஷனை தரக்கூடிய நிலையை 2024 கட்டமைக்கும். இந்த பதிவிலே ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதங்கள் தரக்கூடிய அற்புதத்தை, குறிப்பாக சனி பகவான் தரக்கூடிய அற்புதத்தை பற்றி இந்த பதிவிலே காண்போம். சனி பகவான் திருக்கணிதத்தின் அடிப்படையிலே சொல்ல போனால் 17/1/2023 கடந்த ஆண்டே அவர் உங்களுக்கு 3ஆம் இடத்திலே சென்று ஏழரை சனியை அகற்றிவிட்டார் என்று தான் கணக்கு சொல்லும். இருந்தாலும் கூட வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில இந்த பெயர்ச்சி என்பது 20 டிசம்பர் 2023 தான் முழுமையாக கணக்கு பார்க்க முடிகிறது. காரணம் என்னவென்றால் அதன் பின்பு வக்கரகதிக்கு சனி பகவான் சென்று மீண்டும் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கத்தை தரமாட்டார். மீண்டும் ஒரு ஏழரை சனியினுடைய பாதச்சனியினுடைய தாக்கம் வர வேண்டும் என்றால் ஒரு 30 ஆண்டு காலமாவது நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஆகையினால் சோதனை வரக்கூடிய மீண்டும் ஏழரை சனியினால் வரக்கூடிய தாக்கம் என்பது ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு இல்லை என்ற நிலைக்கு மாறக்கூடிய நாளாக ஏழரை சனி காலத்தை முழுவதுமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு விலக்கி முயற்சிகளிலே மாபெரும் முன்னேற்றம், நினைத்ததிலே வெற்றி, குடும்பத்திலே மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை ஏற்படுத்த அற்புதமாக இந்த 2024 இந்த 3 மாதமும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் சனி பகவான் சதயச்சனியாக பயணத்திலே இருப்பார். அந்த சதயச்சனி எதிர்பார்த்ததை விட உங்களுடைய முயற்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை தரும். கிட்டத்தட்ட 2025 வரை உங்களுக்கு இந்த நிலையிலே இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்க போகிறது. மூன்றாம் பார்வையாக சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அது புத்திரஸ்தானம் என்று சொல்லுவோம்.
ஏழாம் பார்வையாக பாக்கியத்தை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக போகஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த 10ஆம் பார்வையாக அயன சயன போகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் இதே சமயத்திலே சமகாலத்திலே குரு பகவான் இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் உங்களுடைய ராசிநாதன் ராசியை பார்ப்பதும் மிகப்பெரிய யோகம். கடனையெல்லாம் தீர்த்து அற்புத பெருவாழ்விற்கு மாறலாம். புதிதாக சொத்து வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சாதாரண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் கூட நிச்சயமாக நிலபுலன்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். தனுசு ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் அதிகமாக சுப பலன்களையே உங்களுக்கு தர காத்திருக்கிறார். பார்வை பலத்தின் மூலமாக சில நிலைகளிலே கவனக்குறையோடு செயல்பட்டால் தேவையற்ற உறவு முறைக்குள் வராத ஒரு காதல் என்றால் அதிலே சிக்கல் வரும். உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி நிலையிலே சற்று கவனத்தை எடுக்காமல் இருந்தால், உங்களுக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இப்போது அவர்களுடைய முக்கியமான 10, 12 கல்லூரி படிப்பில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை சரியாக கவனிக்காமல் சரியாக வழிநடத்தாமல் விட்டீர்கள் என்றால் சில சிக்கல் வருவதற்கு இந்த 3 மாத காலகட்டத்திலும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதேபோல் இஷ்டப்படி செலவு செய்யலாம் என்று சேமிப்பை எதற்காக செலவு செய்ய வேண்டும் என்று இல்லாமல் ஒரு பொழுதுபோக்கு, ஒரு வெளிநாட்டு சுற்றுலா, தேவையே இல்லாமல் ஒரு இன்ப சுற்றுலா அல்லது நண்பர்களோடு சேர்ந்து ஏதேனும் தேவையற்ற பொருளை வாங்குவது, ஒன்றுக்கு 2 ஆடைகள் ஏற்கனவே அதிகமாக இருக்கும்போது கூடுதலாக பார்த்ததை வாங்குவது என்ற நிலை இருந்தால் இப்போது இதிலே அசுப பலன்களை தரக்கூடிய நிலை இருக்கும். அதேபோல் உங்களுடைய தந்தை வழியிலே அல்லது மூத்தோர் வழியிலே சரியான அணுகுமுறையை கடைபிடிக்காமல் மரியாதை குறைவாக அங்கு நடத்தும் போது சில சிக்கல் வரும். அவர்களுக்கு தேவையான உரிய நன்னடத்தை, மரியாதை இவையெல்லாம் வைத்து அன்போடும் பாசத்தோடும் பெரியோர்களை அரவணைத்து செல்லும் போது தந்தை வழியிலே மிகப்பெரிய அனுகூலங்கள் எல்லாம் நடக்கும். இதே காலகட்டத்தில் இளைய சகோதரர்களின் மூலமாக நல்ல ஒரு ஆதரவு என்பது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முயற்சி என்பது பல நிலைகளிலே வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆனால் இந்த மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார் என்றால், ஒரு பற்று அற்ற நிலையிலே நீங்கள் கடமையை மட்டும் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். ஏதோ ஒன்று இதை செய்தால் இது கிடைக்கும் என்று திட்டமிட்டு செயல்பட்டீர்கள் என்றால் அந்த நிலையிலே மன மகிழ்ச்சியை சற்று குறைத்து தந்து விடுவார். இது கிடைக்கும் கிடைக்காது என்று இருந்தாலும் கூட நம் கடமை கண்ணியத்தோடு இதை சிறப்பாக இந்த வேலையை செய்து கொடுப்போம் என்று உங்களுடைய குடும்பமானாலும் பணியிடமானாலும் வியாபாரமானாலும் செய்யும் போது நிச்சயமாக எதிலுமே ஒரு வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்துவார்.
அரசு சார்ந்த விஷயங்களில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். நீண்ட நெடுநாட்களாக தள்ளி போயிருந்த ஏதேனும் ஒரு அரசு வேலை என்பது இப்போது உடனடியாக உங்களுக்கு தானாகவே நடக்கும். ஒரு பட்டா பெயர் மாற்றம் அல்லது பட்டா வாங்க வேண்டும் நிலத்திற்கு என்று பல நாள் அலைந்திருப்பீர்கள். சரி, வரும்போது வரட்டும் என்று கிடப்பிலே போட்டு விட்டிருப்பீர்கள். அது இப்போது உங்களை ஒரு SMS message மூலமாக பட்டா ரெடி, வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்ற செய்தி வரக்கூடிய அமைப்பு இருக்கும். உதாரணத்திற்காக சொல்கின்றேன், அரசு சார்ந்த விஷயங்களிலே அனுகூலங்கள் உங்களுக்கு தானாகவே நடக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். கல்வியில ஏதேனும் ஆராய்ச்சி சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு இருக்கிறீர்கள் என்றால் அந்த விஷயங்கள் இப்போது சற்று நீங்கள் நினைத்ததை விட அதற்கான ரிசல்ட், அதற்கான பயன் கிடைக்க சற்று கூடுதல் காலதாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதிர்ஷ்டம் கிடைக்குமா என்றால் நிச்சயமாக நீங்கள் உழைத்ததற்கு ஏற்ப ஒரு அதிர்ஷ்டம் என்பது நிச்சயம் கிடைக்கும். அதை முதலீடாக செய்யும் போது சிறப்பான வெற்றிகள் ஏற்படும். வெளிநாடு தொடர்பாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஏதேனும் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அரசினுடைய சட்ட திட்டம் விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுத்துவது என்பது வெற்றியை தரும். நீண்ட நெடுநாட்களாக மனதில் இருந்த கவலைகள் மறையும். உங்களுக்கு ஏதேனும் புதிய தொழில் சார்ந்த விஷயங்கள், புதிய தொழில் சார்ந்த ஒரு யோசனை தோன்றினால் அதை இப்போது செயல்படுத்தினால் அதிலே உங்களுக்கு வெற்றி என்பது இருக்கும். நிச்சயமாக உங்களுடைய எதிர்நிலைகள், அது நோய், கடன், வம்பு, வழக்கு இவற்றிலே வியூகங்களை அமைத்து திட்டமிட்டு செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இதுவரை உடல் நலத்திலே இருந்து வந்த சிறு சிறு கோளாறுகள் எல்லாம் இப்போது தானாக நீங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். காது, மூக்கு, தண்டுவட பிரச்சனை இவற்றின் காரணமாக உற்சாகம் இழந்து இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி இந்த 3 மாதம் அதிலிருந்து ஒரு விமோசனம் என்பது கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு நிலைக்கு மனதும் இருக்கும், உடலும் இருக்கும். எடுத்த வேலையை செவனே செய்வதற்கு உங்களுடைய உள்ளமும் உடல் நலமும் ஒத்துழைக்கும். ஆகையினால உற்சாகம் என்பது இருக்கும். நீண்ட நாட்களாக இந்த வலி போன்ற பிரச்சனைகளால் இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். உணவு, உறக்கம் இவற்றை சரியான நேரத்திலே தேவையான அளவிற்கு வைத்துக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமைகளிலே வழிபாடு என்பது குறிப்பாக அதிகாலையில் எழுந்து விநாயகர் வழிபாடு, அதன் பின் அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இல்லத்தரசிகளுக்கு இப்போது வீட்டிலே உங்களுடைய பெயர் புகழ் ஓங்கும். முதலிலேயே சொல்லிவிட்டேன், VIP அந்தஸ்து கிடைக்கும் என்று. ஒரு பணியிடத்திலே இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த ஒரு சுமூகமற்ற நிலை என்பது மாறி இப்போது உங்களுக்கான முக்கியத்துவம் கூடும். அரசியலிலே இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கான டிமாண்ட் இப்போது கூடும். உங்களால் தான் சில விஷயத்தை செய்ய முடியும் என்று உங்களை எதிர்பார்த்து நிலைகள் இப்போது உருவாகும்.
உங்களுடைய தாய் வழியிலே இருந்து வந்த சில சிக்கல்கள், இடைஞ்சல்கள் எல்லாம் நீங்கி இப்போது உதவிகள் அங்கிருந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். பெண்கள் சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான நிலை என்பது இப்போது ஏற்பட்டிருக்கிறது. வீட்டிலே இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்களே முன்னின்று நடத்தக்கூடிய அமைப்பு, வேலை செய்யக்கூடிய இடத்திலே நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சி சுப நிகழ்ச்சிகளையும் நீங்களே முன்னின்று நடத்தக்கூடிய அமைப்பு. நடத்துவது என்பது சாதாரணமாக நடத்துவதல்ல, சிறப்பாக நடத்தி ஒரு நல்ல பெயரை, பாராட்டையும் அதற்கான பொற்கிழியையும் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதன் காரணமாக தன லாபம், உள்ள மகிழ்ச்சி, அதனால் ஏற்படக்கூடிய உற்சாகம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை இது தருகிறது. வேலையில இருப்பவர்களுக்கு சற்று பொறுப்புகள் கூடினாலும், அலைச்சல்கள் கூடினாலும், இந்த அலைச்சல்கள் காரணமாக சற்று தூக்கமின்மை என்பது கூடினாலும், உங்களுடைய கூட வேலை செய்பவர்கள், உடன் பணியாற்றுபவர்கள் தரக்கூடிய நம்பிக்கை என்பது உங்களை ஊக்கப்படுத்தும். அதனால் ஒரு முன்னேற்றத்தை, பொதுவாகவே நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்திற்கே ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படுகிறது. அதனால் நீங்கள் சொல்வதை கேட்டு, உங்களுடைய ஆலோசனை கேட்டு விஷயங்கள் வீடானாலும் வேலை என்றாலும் வியாபாரம் என்றாலும் நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆனால் எந்த விஷயத்தையும் தள்ளி போடுவது என்பது கூடாது, சோம்பேறித்தனம் என்பது கூடாது. உரிய நேரத்திலே உரிய செயலை செய்வது என்பது சிறப்பை தரும். உங்களுக்கு இடைஞ்சல்களாக இருந்த நிலைகள் எல்லாம் இப்போது சாதகமாக மாறி சாதக பலன்களை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். கலைத்துறையில இருக்கிறீர்கள், சினிமா அல்லது இப்போது இருக்கக்கூடிய social media, YouTube content creator போன்ற விஷயங்களில் இருக்கிறீர்கள் என்றால், சாதாரணமாக உதவிக்கு ஆளாக இருந்தவர்கள் எல்லாம் இப்போ தனுசு ராசி என்பவர்கள் ஒருவேளை உதவியாளர்களாக இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போது முக்கிய இடத்திற்கு, அதாவது முக்கிய கலைஞர்கள், ஹீரோ ஹீரோயின் போன்ற அமைப்பு அல்லது நிர்வாக திறமையின் காரணமாக உங்களுக்கு தரக்கூடிய முக்கிய பொறுப்பு, இவையெல்லாம் உங்களுக்கு தன வருவாயையும் மன மகிழ்வையும் ஏற்படுத்தி தரும். அரசியல்வாதிகளாக இருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அலட்சியம் இல்லாமல் கண்ணும் கருத்துமாக செயல்படும் போது உங்கள் மீது நம்பிக்கை என்பது அதிகமாகி மக்கள் உங்களை நம்பக்கூடிய, கட்சி தலைமையும் உங்களை நம்பக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு முக்கிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. உங்களுக்கு உதவிகரமான நிலைகள் தான் இப்போது இருக்கிறது. ஆனால் ஏதேனும் மன சஞ்சலம் என்பது இருக்கக்கூடாது, அதிலிருந்து வெளிவர வேண்டும். ஏதேனும் ஒரு சொத்து வாங்க வேண்டும் என்ற நினைப்பு இருக்க வேண்டுமே தவிர வீண் விரைய செலவு, கேளிக்கைகளுக்காக சுற்றுலா, வெளிநாடு சுற்றுலா என்று லட்சத்தில் செலவு செய்து பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கக்கூடாது.
சோர்வு என்பது மனப்பான்மை, சோர்வு மனப்பான்மை என்பது மனதிலே இல்லாமல் செயல்படும் போது உங்களுக்கு நிச்சய வெற்றிகள் இருக்கிறது. ஆனால் அரசு சார்ந்த விஷயங்களிலே இருக்கிறீர்கள் என்றால் சற்று நிதானத்தோடு செயல்படும் போது வெற்றி என்பது வரும். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு விநாயகர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது, வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது என்பதெல்லாம் உங்களுக்கு இல்லத்திலே லக்ஷ்மி கடாட்சத்தை நிச்சயமாக நிறைக்கும். முடிந்தால் சுவாமி மலையில இருக்கக்கூடிய முருகனுடைய சன்னிதானம் சென்று வழிபாடு செய்து வருவது மேலும் பல சிறப்புகளையும் மன அமைதியையும் வெற்றியும் உங்களுக்கு தரக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். தனுசு ராசி என்பவர்களை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.